Emthamizh உறவுகளே வணக்கம். பலர் வேகமாக செயல்பட்டு வருவதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று நீங்கள் தொடர்ந்து Subscribe செய்து ஆதரவு வழங்குவதற்கு எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே அதனை மேற்கொள்ளுமாறு மிக்க அன்போடு உங்களிடத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இது நீங்கள் எமக்கு தருகின்ற உற்சாகம். நன்றி. பிரான்சின் இளம் பிரதமர் கேப்ரியல் அத்தால் கனடாவில் இளையோர்கள் மத்தியில் காட்சியளித்துள்ளார். France பிரதமர் கேப்ரியல் அத்தால் ஐரோப்பா தாண்டிய முதலாவது வெளிநாட்டு பயணத்தை கனடாவுக்கு மேற்கொண்டிருக்கின்றார். France பிரதமர் கேப்ரியல் அத்தால் அவர்கள் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடன் சேர்ந்து ஒட்டாவாவில் உள்ள போர் நினைவுச் சின்னத்தின் அருகே அவர்கள் சென்று வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தியுள்ளனர். கனடியரான ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு காலத்தில் மேற்கின் இளைய தலைவர்களில் ஒருவராக விளங்கி வந்தார். பிரெஞ்சுக்காரரான கேப்ரியல் அத்தால் தற்பொழுது பிரான்சின் இளைய நவீன பிரதமர் ஆவார். அவர் இப்பொழுது மிக இளவயது தலைவராக வலம் வருகின்றார். அத்தால் ட்ரூடோவுடன் புவிசார் அரசியல் பற்றி பேசியிருக்கிறார். கனடிய துருப்புக்களை மதிப்பாய்வு செய்யவும் முதலீட்டாளர்களை கவரவும் பாடசாலை மாணவர்களுக்கான ஓட்டோகிராஃப்களில் கையெழுத்திடவும் கியூபெக் நாடாளுமன்றத்தின் முன்பாக France பிரதமர் கேப்ரியல் அத்தால் காணப்பட்டார். Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் சுடர் மரதன் France நகரங்கள் ஊடாக நடைபெறுகிறது. மிலோ மற்றும் அதன் புகழ்பெற்ற மிதிக் வியதோக் வழியாக ஒலிம்பிக் மரதன் நகர்ந்து வருகிறது. ஒலிம்பிக் சுடர் பிரான்சின் நகரங்கள் ஊடாக Paris நோக்கிய தனது பயணத்தை தொடர்கின்றது. மே பதிமூன்று திங்கட்கிழமை ஒலிம்பிக் சுடர் லபிரோனில் இருக்கும் மிலோ வழியாகவும் இந்த ஆண்டு இருபதாம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் அதன் புகழ்பெற்ற வியாடூக் வழியாகவும் சென்றுள்ளது. மே பதிமூன்று திங்கட்கிழமை மூவாயிரம் சிறுவர்களும் பல பெரியவர்களும் மிலோவில் ஒலிம்பிக் சுடர் மரதன் கடந்து செல்வதை காண கூடியிருந்தார்கள். இது ஒரு விதிவிலக்கான தருணம் என்று ஒரு வழிப்போக்கர் கண்ணீருடன் கூறியிருக்கிறார். ஒலிம்பிக் சுடர் ஆலிஸ் மிலோ விளையாட்டு வளாகத்தை அடைந்தது. அங்கு பதினெட்டு தீபங்கள் ஏற்றி வைக்கப்பட்டன. ஒலிம்பிக் சுடர் மரதன் மொம்பெலியே நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிக்கு சைபர் தாக்குதல் அச்சுறுத்தல் எழுந்துள்ளது. France விளையாட்டு அமைச்சரின் X கணக்குக்குள் ஊடுருவல் செய்யப்பட்டுள்ளது. இது ஒலிம்பிக் சைபர் அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வருவதை எடுத்துக்காட்டுகின்றது. இருபது இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த Paris தயாராகி வரும் நிலையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் அமெலி உதியா கஸ்தராவின் X கணக்குக்குள் ஊடுருவல் நடைபெற்றுள்ளது. இதேவேளை Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவரான டோனி எஸ்தங்கே, பிரெஞ்சு விளையாட்டு அமைச்சர் அமெலி உதியா கஸ்தெரா ஆகியோர் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கும் நோக்கில் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலேயே அமைச்சரின் X தள கணக்குக்குள் ஊடுருவல் நடைபெற்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உடனடியாகவே தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இந்த கோடையில் ஒலிம்பிக்கை நடத்தும் பொழுது பிரெஞ்சு அதிகாரிகள் பலவிதமான இணைய அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுக்க தயாராக வேண்டியதன் அவசியத்தை இந்த சம்பவம் இப்பொழுது எடுத்துக்காட்டியுள்ளது. France நாட்டில் பொருளாதார மேம்பாட்டுக்கு வரவேற்பு அளிக்கப்படுகிறது. பதினைந்து பில்லியன் யூரோ முதலீடுகள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைகளை உருவாக்கும் பிரான்சின் பொருளாதார மேம்பாட்டினை வரவேற்கும் உச்சி மாநாடு நடைபெற்றுள்ளது.
பிரான்சில் ஓர் உண்மையான தொழில்துறை புரட்சி என பிரான்சின் பொருளாதார மேம்பாட்டுக்கு பொறுப்பான பொது கட்டமைப்பின் இயக்குனர் ஜெனரல் தெரிவித்திருக்கிறார். இனிமேல் பிரான்சில் தொழிற்சாலைகள் மூடப்படுவதற்கு பதிலாக தொழிற்சாலைகள் திறக்கப்படும். ஓர் உண்மையான தொழில்துறை புரட்சிக்கு பிரான்சின் பொருளாதார மேம்பாட்டுக்கு பொறுப்பான பொது கட்டமைப்பின் இயக்குனர் ஜெனரல் லோரோ சம்மாத்த உறுதியளித்துள்ளார். மின்சார விமானம், நிக்கல் சுத்திகரிப்பு என்பன தொடர்பாக உச்சி மாநாட்டில் ஆராயப்பட்டுள்ளது. மே பதிமூன்று திங்களன்று ஏறத்தாழ நூற்று எண்பது வெளிநாட்டு வணிக தலைவர்கள் பிரான்சுக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட இந்த வருடாந்த கூட்டத்திற்கு வேர்சாய் அரண்மனையில் கூடியிருந்தார்கள். ஏற்கனவே எலிசே ஐம்பத்தாறு திட்டங்களுக்கு பதினைந்து பில்லியன் யூரோ இதற்கு மேல் முதலீடு செய்து சாதனை படைத்து ஏழாவது பதிப்பை அறிவித்து குறிப்பாக தொழில்துறை டிகார்பனைசேஷன் மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு பெருமை சேர்க்கும் என்று லோரோ செம்மாத்த உறுதியளித்திருக்கிறார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா.
தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல் கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாட்டின் குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்களின் கவர்ச்சிகரமான பேச்சுக்கு பின்னர் இங்கிலாந்தின் மருந்து நிறுவனங்களின் ஜாம்பவான்கள் பிரான்சில் நானூற்று முப்பது மில்லியன் பவுண்டுகள் முதலீடு செய்வதற்காக உறுதியளித்திருக்கின்றனர். குடியரசுத் தலைவரின் புதிய திட்டத்தின் ஒரு பகுதியாக வசதிகளை மேம்படுத்துவதாக ஆஸ்ட்ராசெனிகா, ஜிஎஸ்கே என்பன இந்த உறுதிமொழியை எடுத்துள்ளன. உங்கள் தொழில் முதலீடுகளுக்கு பிரான்சை தேர்ந்தெடுங்கள் என்று உச்சி மாநாட்டில் France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தார். மே பதிமூன்று திங்களன்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் வெளியிடப்பட்ட முதன்மை முதலீட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக ஆஸ்ட்ராசெனிகா, ஜிஎஸ்கே ஆகியவை பிரான்சில் தங்கள் வசதிகளை மேம்படுத்துவதாக உறுதியளித்துள்ளன. செலவினத்தின் ஒரு பகுதியாக டங்கக்கில் உள்ள ஆஸ்துமா மருந்துகளை தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு ஆஸ்ட்ராசெனிகா முன்னூற்று அறுபத்தைந்து மில்லியன் யூரோவை வழங்கும். அதே நேரத்தில் ஜிஎஸ்கே நாடு முழுவதும் உள்ள மூன்று உற்பத்தி தளங்களில் கூடுதலாக நூற்று நாற்பது மில்லியன் யூரோ செலவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஃப்டிஎஸ்சி நிறுவனங்களின் முதலீடு வெளிநாட்டு போட்டியாளர்களான ஃபைசர் மற்றும் நோவார்டிஸ் ஆகியோருக்கு அஞ்சூறு மில்லியனுடன் ஒத்துப்போகும். அதாவது குடியரசுத் தலைவர் மேக்ரோன் ஏறத்தாழ ஒரு பில்லியன் உள்வரும் மருந்து முதலீட்டை பெற்றிருக்கிறார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களிடம் இருந்து கடந்த ஆண்டு பதிமூன்று பில்லியன் யூரோ, அதில் இருந்து பதினைந்து பில்லியன் யூரோ வெளிநாட்டு முதலீடுகளை பிரான்சுக்கு வரவழைத்து Emmanuel Macron சாதனையை படைத்திருக்கின்றார். இது பற்றிய அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.